இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வாதம் 84ல் இரத்த பித்த தலை நோக்காடு, அதை பற்றி பார்க்க போகிறோம். இரத்த பித்த தலை நோக்காடு வந்துச்சுன்னா உடம்பு ரொம்ப குளிர்ந்து காணப்படும். உடம்புல மயிர் கூச்சம் உண்டாகும். உடம்பு ரொம்ப திமிர்ந்திருக்கும். மனசில் திமிர் மாதிரி உடம்பும் ஒரு திமிர்ந்திருக்கும். உடம்புல ரத்தம் ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருக்கும். அவங்களோட காது, அவங்களோட மூக்கு, அவங்களோட வாய் வழியாக ரத்தம் அதிகமாக வெளியே வரும். உடம்புல வந்து துடிப்பு அதிகமாக இருக்கும். சுவாசம் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இவங்களுக்கு மூச்சு ரொம்ப வேக வேகமாக விட்டுட்ருப்பாங்க. உடம்பு சரீரம் வந்து கருப்பாகும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த நோய்க்கு பேர் இரத்த பித்த தலை நோக்காடு அப்படின்னு சொல்லுவாங்க. நன்றி.